செப்டம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ETH கரடி சார்பு நோக்குடன் எதிர்கொள்ளும். ETH நான்காயிரத்து நானூற்று எழுபத்தொன்று இல் திறக்கப்பட்டது. எம்எல்பி நான்காயிரத்து நானூற்று எழுபத்தைந்து இல் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு D J D D doji திசை நாள் அமைப்பின் கீழ் உள்ளது. இதன் பொருள் ஒபி முக்கிய தீர்மானகரமாக செயல்படும். ETH மேல் நகர்ந்தால், அது பைவோட் ஒன்று ஐ நான்காயிரத்து நானூற்று அறுபத்தொன்று இல் தாண்டி, நான்காயிரத்து நானூற்று தொன்னூற்றேழு இல் முந்தைய உயரத்தை மீண்டும் சோதிக்கும் திறனுடன் ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையை உருவாக்கும். எவ்வாறாயினும், K S I மற்றும் K C X இரண்டும் கரடி சார்பாக மாறுவதுடன், ETH தற்போது க்கு கீழே வணிகம் செய்யும் நிலையில், அழுத்தம் தொடர்ந்தால், மேலும் விற்பனை விலையை K C B நான்காயிரத்து முன்னூற்று இருபத்தேழு வரை கீழ் நோக்கி தள்ளக்கூடும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.